கடலூர் மாவட்டம் கடலூர் மாவட்டம் மருங்கூர்.
ம். ம்.
இந்த ம மருங்கூரில் வந்து இந்த இது வந்து ஹேபிடேஷன் சைட்டு. இது இது வந்து அதாவது வந்து மெகலித்திக் பரியல் வந்து ஆப்போசிட் சைடில் இருக்குது, நான் ச நார்தன் சைடில்.
ம்ஹும். ம். ம்ஹும்.
ஸோ சதர்ன் சைடில் வந்து இந்த ஹேபிடேஷன் மவுண்ட்டு. இது ஒன் ஏக்கர் மேடம். இது ஸோ ஒன் ஏக்கரில் பார்த்தோம்னா நமக்கு வந்து பார்த்தோம்னா பிரிக்கு பிரிக் ஸ்ட்ரக்சர் வந்து இங்கே தான் இருக்குது.
ம்ஹும். ம்ஹும். ம். ம்.
அது இல்லாமல் ரவுலட்டட் கிடைக்குதுங்க, பிளாக் அண்ட் ரெட் வேர் கிடைக்குது சர்ஃபேஸில்.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
அதுக்கடுத்து பார்த்தோம்னா இங்கே ப்ரொஃபஸர் ராஜன், ப்ரொஃபஸர் சுப்ராயிலு அண்ட் இவர் ஸ்டேட் Archoelogy டிபார்ட்மெண்ட்டு இவர் வேதாசலம் சார், இவங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க.
ம். ம். ம்ஹும்.
இங்கே இங்கே வந்து பார்த்தோம்னா ஃபோர் லெக் அம்மி ஒன்று கிடச்சிது.
ம். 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 ம்ஹும்.
அது வந்து பார்த்தா குலசேகரப்பட்டினம் எஸ்கவேஷனில் கிடைச்ச அதே மாதிரி இங்கே வந்து அம்மி கிடச்சிது.
ஆ. ஆஹா.
அதுக்கடுத்து பார்த்தோம்னா இந்த ஒன் ஏக்கரில் வந்து சங்கம் பிரிக்கு.
எப்போ சார் முதல் ஆண்டு எந்த
இது வந்து நான் ரெண்டாயிரத்தி ஏழு ஏழில் ஆமாம் முதல்ல இந்த பிரிக்ஸ் வந்து பார்த்தோம்னா ஏழு சென்டிமீட்டர் கனம், இருபத்தி மூணு சென்டிமீட்டர் அகலம், நீளம் வந்து நாற்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் இங்கே இருக்கிற பிரிக்கு.
ரெண்டாயிரத்தி ஏழு தான் முதல்ல. ஆ. ஆஹா. ஆ. ஓகே. ஆ. அங்கே ஒன்று பார்த்தோம் இல்லைங்களா? ஆ, ஓகே. ஓகே. ம்.
இது வந்து ஒரு ஏக்கரில் இருக்குது மேடம் இந்த கல்ச்சுரல் மவுண்ட்டு.
ம். ஒரு ஏக்கர் முழுசுமே ஒரு ஏக்கரில் இருக்குது.
ஒரு ஏக்கர், ஆமாம் ஒரு ஏக்கர்.
ஓகே. அப்படின்னா ஏறக்குறைய எந்த ஆண்டில் வந்து எந்த எந்த காலகட்டத்தில் இது வந்து மக்கள் குடியிருப்புன்றது சொல்ல முடியுங்களா?
இது வந்து Third century B C.
ஓ, தேர்ட் செஞ்சுரி பிசி.
ஆமாம் ஆமாம். ஸோ பரியல் வந்து இந்த இந்த சை சைட்டில் இருந்து Northern side.
ஆஹா, ஓகே. ஆ. ஆ.
So இது வந்து ஹேபிடேஷன் மவுண்ட்டு.
ஓ, ஓகே. அப்போ மக்கள் வாழ்ந்துருக்குறாங்க, இந்த பகுதியில் வாழ்ந்துருக்குறாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
இது இது வந்து அதாவது பண்டைய காலத்தில் அது கடலுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊர் தானே?
இங்கேருந்து கடல் வந்து தேர்ட்டி கிலோமீட்டர்.
Thirty kilometres. அப்போ அதனால அது ஒரு வசதியாகவும் இருக்குது இல்லைங்களா?
ம் ஆமாம் ஆமாம். ஸோ மருங்கூர் அதே மாதிரி பார்த்தோம்னா இங்கே கிடச்சிருக்க முதல்ல பார்த்தோம்னா பரியல்லேருந்து ஸ்கிரிப்ட் வந்து அதியகன், அமலன், ஆமாம் மலன்.
ம். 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 தமிழ் எழுத்து இல்லை. ஆஹா.
ஸோ இதெல்லாமே ஐராவத மகாதேவன் தான் அந்த ஸ்கிரிப்ட் எல்லாமே ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி இயரும் அவர் தான் ஃபிக்ஸ் பண்ணாங்க.
ஓ, okay.
Rajan, professor Rajan sir.
ஆ. ஆ.
அதுக்கடுத்து இவர் வை சுப்ராயிலு.
ம்ஹும்.
அதுக்கடுத்து இவர் கடைசியாக ஃபைனல் பண்ணது ஐராவத மகாதேவன் சார் தான்.
ம். ம்ஹும்.
ஸோ இங்கே வந்து கிடைச்சது வந்து இது ஹேபிடேஷன் பரியல் நமக்கு வந்து இங்கேருந்து thousand thousand metre.
ம். ம்ஹும். okay.
So northern சைடில் இருக்குது.
ஓகே.
ஆமாம். வந்து இந்த சங்கம் பிரிக்கு எட்டு சென்டிமீட்டர் வந்து கனம், இருபத்தி மூணு சென்டிமீட்டர் அகலம், நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் வந்து நீளம்.
ம். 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 ம்.
இந்த வந்து இந்த பிரிக் ஸ்ட்ரக்சர் வந்து கீழே நிறைய இருக்குது.
ம்.
இந்த சர்ஃபேஸில் பார்த்தோம்னா ரவுலட்டட் கிடைக்குது, பிளாக் அண்ட் ரெட் வேறு, இதெல்லாமே கிடைக்குது.
ம். ம்ஹும்.
இங்கே வந்து பார்த்தோம்னா எல்லாமே சங்கம் அதோட தொடர்புடைய எல்லா பொருளும் ஆர்டிஃபெக்ட்ஸ் ஃபுல்லாமே சர்ஃபேஸில் கிடைக்குது.
ம். இப்போ நம்மளே வந்து இப்போ இங்கே இங்கே பார்த்துட்டு இருக்க சமயத்தில் சில ஓடுகள்லாம் தேடி எடுத்தோம்ல சார்.
ஆமாம்.
சில இடங்கள் பார்க்கறதுக்கு வந்து ம் ம் சில ஓடுகள் இங்கே கிடைச்சது இப்போ.
இதில் வந்து பார்த்தோம்னா இது வந்து இது வந்து இது வந்து ரவுலட்டடு, இது வந்து ரவுலட்டடு.
ஆ. ஆஹா, ஓகே. ஆஹா.
ஸோ ரவுலட்டடுங்கிறது நம்ம வந்து அதோட சொல்லு நம்ம அந்த சாயில் நம்ம மேடம்.
இது வந்து கருப்பு சிவப்பு இருக்கு இல்லையா அதில்? ஆ ஆ.
ஆமாம் ஆமாம். இது வந்து டிட்டோ ரவுல ரவுலட்டடு.
ஐ சி. இது என்னங்க சார்? இது வந்து
இது வந்து இதுவும் அதோ இதுவும் பானை தான் இது.
ஒரு பானையோட பானையோட ஒரு பகுதி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பானையோட ஒரு பகுதி.
இது வந்து இதுவும் இல்லை, மேலே வந்து லேட்டும் கலந்துருக்கு,
இதில் வந்து இங்கே நான் பார்க்குற போது ஏதோ ஒன்று இருக்க மாதிரி தெரியுது.
டிசைன் இருக்குது, டிசைன் இருக்குது.
டிசைன் இருக்குது இதில் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
இதில் டிசைன் இருக்குது, அது அழகாக தெரியுது. ம்.
ம். அப்ப இந்த இடத்த வந்து நீங்க அகழ்வாராய்ச்சி தொடர்ந்து நடைபெறணும்னு நினைக்கிறீங்களா?
இது வந்து பார்த்தோம்னா ராஜன் சார் வந்து இப்போ ட்ரை பண்ணாங்க.
ஆ ஆ
அதுக்கடுத்தது வந்து இப்போ அமர்நாத் சார் ஏஎஸ்சிலேருந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ
ஸ்டேட் கவர்மெண்ட் Archoelogy, ஸ்டேட் ஆர்கியாலஜியும் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ பண்ணிட்டு இருக்காங்களா?
ஆமாம் ஆமாம்,
ஓகே. அப்ப நடந்துச்சுனாக்கா இன்னும் வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் வெளி வரலாம்?
நிறைய விஷயங்கள் வெளியில் வரும்.
நீங்க ஊகம், உங்களோட ஊகம் என்னவா இருக்கு?
ஆமாம், நிறைய விஷயங்கள் வெளியில் வரும். இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தா சங்கம் வந்து எல்லாமே தெரிஞ்சிடும்.
என்ன? ஆ
இந்த மருங்கூர் வந்து ஏன்ஷியன்ட்டில் வந்து ஓல்டு ஒரு ஹேபிடேஷனாக இருந்தது அப்படிங்கிறது.
ஆ ஆ ஒரு ட்ரேட் ட்ரேட்லாம் நடந்திருக்கு இங்க இல்லையா?
ட்ரேடு வந்து அந்த மாதிரி இங்கே கிடைக்கல.
அப்ப இந்த சிந்து வெளி எழுத்து உள்ள அந்த பணியோடு கிடைச்சிருக்கு.
ஆமாம், அது ஒன்று கிடச்சிருக்கு, அது ஒன்று கிடச்சிருக்கு ஸ்கிரிப்டு.
ஆ ஆ கல்ச்சுரல் கான்டாக்ட்ல தான் அது கிடைச்சிருக்கும்.
ஸோ அது வந்து கல்ச்சுரல் கான்டாக்ட் இருந்திருக்கலாம், ட்ரேடுகள் அப்படின்னு சொல்ல முடியாது.
ஒரு ட்ரேட் நடந்திருக்கும்னு அவசியம் இல்லை. ஓ ஓகே ஓகே ஓகே.
சங்கம் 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 பிரிக்கு அவங்க மெஷ அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த சாயில் எடுக்கும் போது அயனாக்சைடு, அலுமினா, அதுக்கடுத்து பார்த்தா இந்த இது அதிகமாக இருக்கணும்.
ம் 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 ம்
ஸோ இந்த கெமிக்கல் அது அந்த அணுக்கூறுகள் உள்ள மண்ணை தான் அவங்க எடுக்கிறாங்க. ஸோ எடுத்து தான் அவங்க வந்து அறநூறு வரைக்கும் டெம்பரேச்சர் கொண்டு போகிறாங்க. ஸோ அப்போ அது அதனால தான் இது வந்து இன்ன வரைக்கும் ஸ்ட்ரென்த்தனாக இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா ஒரு நீங்கள் ஒரு இந்த மெஷர்மெண்ட் பார்த்தோன்னா ஏழு இல்லை எட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த மெஷர்மெண்ட் வச்சுட்டு ஒன்று is to மூணு is to ஆறுன்னு போனீங்கன்னா ஸோ டோட்டல் பிரிக்கினுடைய சைஸ் நமக்கு கிடைச்சிடும்.
ம் ம் அப்போ இந்த இங்கே நம்ம பார்க்குறது வந்து எட்டு வருது இல்லைங்களா?
இது ஏழு வரும், ஏழு வரும்.
ஏழு வருது. இது ஏழு வருது. ம் ம்
ஏழுனா இப்போ ஏழுனா ஏழு is to மூணு is to ஆறு அப்படின்னா அப்போ ஏழு மூ ஏழு இருபத்தி ஒன்று அகலம் இருக்கும், ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு வந்து நீளம் இருக்கும்.
ஆ ஆ ஆ அகலம், ஆ நீளம் இருக்கும். இதே ஃபார்முலா ஃபார்முலா தான் அவங்க பண்ணுறாங்க.
த்ரோட் தமிழ்நாடு பூரா சங்கம் இருக்கு இந்த மெஷர்மெண்ட்டில் தான் வரும்.
ஓ ஓகே. அப்போ இந்த பகுதி முழுசும் இருக்கிறது வந்து ஏறக்குறை பெரிய ஹேபிடேஷன் தான் அது.
இது பெரிய ஹேபிடேஷன், ஒன் ஏக்கரில் இருக்கு மேடம் இது.
ஓ, இதில் ஒரு வேரியேஷன்ஸும் இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாமா? அப்போ அதை இப்போ உதாரணமாக வந்து ஒன்று இப்போ வந்து ஏழு சொல்லி சொல்லியிருக்கோம், எட்டும் இருக்கும், ஏழு இருக்கும், எதுவும்.
ஆமாம், எட்டு இருக்கும். ஆமாம், ஏழு இருக்கும், அப்படி தான் இருக்கும்.
ஆ ஓகே. ஆ ம் ம் ஆஹா.
ஏன்னா அப்போ வந்து அவனுக்கு என்னன்னா பில்டிங் வந்து சைஸ் பெருசு, சைஸ் பெருசுங்கும் போது அவன் வந்து கட்டடம் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி போகணுங்கிறதுனால பிரிக்கினுடைய சைஸை பெருசாக்கிறான்.
அப்போ இங்கே இருந்த கட்டடங்கள் என்ன மாதிரி கட்டடங்களா இருந்தது? வீடுகளா?
பெரிய பில்டிங்காக இருக்கும், பெரிய பில்டிங், பெரிய பில்டிங்காக தான் இருக்கும்.
பெரிய பில்டிங்ஸ். ஆ ஓகே. ஆ வாழ்விடம், மக்கள் வாழ்விடமா?
மக்கள் வாழிடம் பெருசாக இருக்கும், கூட்டு குடும்பம் மாதிரி தானே.
ஓ, அலுவலகம், ஆ வீடுகள் மாத்திரம்.
ஸோ பெருசாக இருக்கும். மாலை, அந்த மாளிகை, அந்த உப்பரிகை, ஸோ அந்த விஷயங்களோடு தான் அவங்க இருந்தது எல்லாம்.
ஆஹா. அப்போ அந்த காலத்துலயே அந் ஆஹா
நிலாமுற்றம், நிலாமுற்றம். ஏன்னா நமக்கு சங்க இலக்கியத்திலே பதிவு இருக்குது இல்லையா?
ஆஹா ஆஹா
இப்போ நீங்கள் வந்து பட்டினப்பாளையில் பார்த்தோம்னா காவிரி பூம்பட்டினத்தை அப்படியே ச நமக்கு அப்படியே லைவாக கொண்டாந்து கொடுக்குது இல்லையா?
ஆஹா ஆ ஆ
ஸோ அதே பரிபாடல், மதுரை காஞ்சி, இதெல்லாம் நமக்கு வந்து பார்த்தோம்னா மதுரையினுடைய அழகை சொல்லுது இல்லையா?
ஆமாம்.
அந்த மாதிரி பார்த்தோம்னா இது வந்து நம்ம செங்கற்கள் வந்து அப்போ அதெல்லாம் பார்க்கும்போது இங்கே ஒரு பெரிய நகரம் இருந்திருக்கு.
அப்போ இந்த செங்கற்கற்களால் அவங்க பண்ணியிருக்காங்க. ஆஹா.
ஏன்னா நமக்கு வந்து இங்கே ஸ்கிரிப்டே கிடைக்குது பாருங்க. இப்போ ஸ்கிரிப்ட் கிடைக்குதுன்னா படிக்க தெரிஞ்சவன் தானே இங்கே இருக்கிறவன், எழுத படிக்க தெரிஞ்சவன் தான் இருப்பான்.
ம் ஆஹா
அப்போ எஜுகேட்டட் பீப்புள் தான் அவன், அவன் சாதாரண மக்கள் இல்லை.
ஆஹா. இப்போ நாகரிகத்தில் உயர்ந்த ஒரு சமூகம்.
ஆமாம், இங்கே இருந்தவன். அப்போ அவனுடைய கட்டடம் எப்படி இருக்கும்?
ம் ஆமாம்.
ஜோவியலாக இருக்காது, இப்போ ஹைடெக்காக இருக்கும்.
ஆ ஆஹா.
ஸோ அதனால தான் அவங்க வந்து இந்த பிரிக்கு கிடைக்குது.
I see. ம்
அவன் பயன்படுத்துகிற ரவுலட்டெல்லாம் கிடைக்குது பாருங்கள். இந்த மேலே சர்ஃபேஸில் ரவுலட்டடு, பாளி பக்கத்தில் அரிக்கமேடு, இங்கேருந்து முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் அரிக்கமேடு.
ம் ஆமாம். ஆ
ஸோ ரோமன் அவங்க கான்டாக்டில் இருந்திருக்கலாம்.
ஆஹா.
ஸோ பக்கத்தில் மா ஆமாம் பக்கத்தில் மாளிகை மேடு பண்ருட்டி, இங்கேருந்து இருபத்தி ஏழு கிலோமீட்ரு.
கல்ச்சுரல் எக்ஸ்சேஞ்ச் நடந்திருக்கணும். ஆ ஆ ஆஹா.
ஸோ அது ரோமன் ஆக்டிவிட்டீஸ் இருந்திருக்கு. இங்கேருந்து தொண்டைமாநத்தம் அப்படிங்கிற ஊரில் வந்து ரோமன் காயின் கிடச்சிருக்கு.
ஐ சி. ஆஹா.
ஸோ அது இங்கேருந்து பார்த்தோம்னா இருபத்தி எட்டு கிலோமீட்ரு.
ஓகே.
ஸோ இது வந்து வேல்யூபிளான சைட்டு இது.
I see I see. ம்
இங்கே வந்து முறையாக எஸ்கேட் பண்ணாக்க நிறைய விஷயங்கள் எல்லாம் வரும்.
நிறைய கிடைக்கும் இன்னும்.
ம்.
ஓகே.